All So YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மரண ரகசியம்: ராசிப்படி ஒருவர் எப்படி மரணமடைவார் தெரியுமா? திடமனம் கொண்டவர்கள் மட்டும் பார்க்கவும். இந்த பூவுலகில் ஜனனிக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு உயிர் பிரியும் என்பது இயற்கை. இது உலகறிந்த உண்மை. இருப்பினும் பலரின் மனநிலை நான் இந்த உலகத்தில் நிரந்தரமாக இருக்கப் போவதாக பல நேரங்களில் பேராசை பிடித்து அலைகின்றனர். இந்த பதிவில் ஒவ்வொரு ராசிக்கும் தன் வாழ்க்கை எப்படி முடியும் என தெரிந்து கொள்வோம். ஜோதிட அறிஞர்கள் ஒருவரின் பிறப்பு ஜாதகத்தை வைத்து அவர் எப்படி வாழ்ந்தார், அவர் எப்படி வாழ்வார், அவர் அனுபவிக்கும் துன்பங்கள் என்ன, அதற்கான பரிகாரங்கள் என்ன என கணிப்பதோடு மட்டுமல்லாமல் சில ஜோதிட வல்லுநர்கள் ஒருவரின் மரணத்தை கூட கணிக்கக்கூடியவர்களாக உள்ளனர். ஜோதிடத்தில் ஒருவரின் ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்பு, ராசி மற்றும் தற்போது உள்ள கிரகங்களின் அமைப்பு உள்ளிட்டவை அவரின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என முடிவு செய்கிறது. அதே சமயம் அவரின் மரணமும் எப்படி அமையும் என்பதையும் இதன் அடிப்படையில் வரையறுக்கலாம். பன்னிரண்டு ராசியை சேர்ந்தவர்கள் இந்த உலகத்தை விட்டு எப்படி பிரிய அதிக வாய்ப்பு உள்ளது என தெரிந்து கொள்வோம். கால சக்கரத்தில் முதலாவதாக வரக்கூடிய ராசி மேஷம். இவர்கள் பொதுவாக பிடிவாதம் மற்றும் தைரியமானவர்கள். விதியை தாண்டி ஏதேனும் செய்ய வேண்டும் என்ற ஆசை கொண்டவர்கள். சில நேரங்களில் சூழல் இவர்களுக்கு எதிராக திரும்ப வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக பெரிய சிக்கலில் ஆட்பட வாய்ப்புள்ளது. நெருப்பு கிரகம் செவ்வாய் ஆளக்கூடிய ராசி என்பது அதிகமாக சாகசத்தில் ஈடுபடுவார்கள். மலை ஏறுதல், வேகமாக வண்டி ஓட்டுதல், நெருப்புடன் விளையாட்டு போன்றவற்றால் விபத்துக்கள் ஏற்படும். பெரும்பாலும் சிறுநீரக செயலிழப்பால் இறக்க அதிக வாய்ப்பு உள்ளது. ரிஷப ராசி சேர்ந்தவர்கள் மிகவும் எளிமையான மற்றும் அன்பானவர்களாக இருப்பார்கள். அழகை தரக்கூடிய சுக்கிரன் ஆளக்கூடியவர் என்பதால் தங்களை தாங்களே அதிகமாக விரும்பக்கூடியவர்கள் இந்த ரிஷப ராசியினர். இவர்கள் தங்களின் பொருளை ஒருபோதும் இழக்கக்கூடாது என நினைக்க கூடியவர்கள். இதுவே பல நேரத்தில் இவர்களுக்கு எதிராக மாறக்கூடும். இவர்களுக்கு இயற்கையான மரணத்தை தாண்டி இவர்களின் சுயநல செயல்பாடுகளால் சிலரால் கொல்லப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மிதுன ராசி சேர்ந்தவர்கள் பொதுவாக அதிக ஆர்வமும் வேடிக்கையானவர்களாக வெளிப்படையாக செயல்படக்கூடிய ராசிகள். இருப்பினும் இவர்களின் வெளிப்படையான பேச்சு அல்லது செயல்பாடு பிறரின் உணர்வுகளை புண்படுத்தக்கூடியதாக அமைந்துவிடும். இதுவே பல நேரத்தில் இவர்களுக்கு எதிராக அமைந்துவிடும். இயற்கை மரணத்தை தாண்டி உயிருடன் புதைக்கப்பட வாய்ப்புள்ளது. கடக ராசியை சேர்ந்தவர்கள் ஒரு அழகிய பறவையை போன்றவர்கள். இவர்களின் பேச்சு, செயல்பாடுகளால் இவர்களுக்கு அதிகமாக நண்பர்கள் இருப்பார்கள். சில நேரங்களில் இவர்களின் உண்மை, யதார்த்தமான செயல்பாடு சிலரை மோசமான நண்பர்களாக மாற்ற வாய்ப்புள்ளது.
அப்படிப்பட்டவர்களிடம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இவர்கள் முடிவு எடுக்கும் போதும் ஆலோசனையை பெறும் போதும் கூடுதல் கவனம் தேவை. இந்த விஷயத்தில் நண்பர்களை விட்டு விலகி இருப்பது நல்லது. மோசமான நண்பர்கள் இவர்களுக்கு மரணம் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிம்ம ராசியை சேர்ந்தவர்கள் பொதுவாக ஆளுமை திறன் மிக்கவர்கள். இவர்கள் கவனமாகவும் சிந்தனையுடனும் செயல்படக்கூடியவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமாக அணுகக்கூடியவர்கள். இருப்பினும் சில நேரங்களில் இவர்களின் எண்ணமே இவர்களின் பிரச்சினையாக அமைந்துவிடும். இவர்களுக்கு ஏற்படக்கூடிய தோல்விகளால் அதீத சிந்தனை, மனசோர்வு, விரக்தி, மனம் பீதி உள்ளிட்ட விஷயங்கள் இவர்களுக்கு மரணத்தை தர வாய்ப்புள்ளது. கால சக்கரத்தில் ஆறாவது ராசியாக வருவது கன்னி. இந்த ராசியை சேர்ந்தவர்கள் மிகவும் சிக்கலான மனநிலையை கொண்டவர்கள். இவர்களின் செயல்பாடு சற்று விசித்திரமானதாக இருக்கும். இவர்களின் சிந்தனை மற்றும் செயல்பாடு நிச்சயமற்ற தன்மையை கொண்டதாக இருக்கும். பெரும்பாலும் தற்சார்பு மனநிலையை கொண்டவர்களாக இருப்பார்கள். மேலும் இவர்கள் அதிக சுய அன்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். பல நேரங்கள் தங்களின் செயல்கள் பிடிக்காமல் தற்கொலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். துலாம் ராசி சேர்ந்தவர்கள் தந்திரமான, மோசமான மற்றும் விசித்திரமான மனநிலையை கொண்டவர்கள். இவர்கள் எப்போதும் சில சிக்கலான அல்லது ஆபத்தான விஷயங்களை செய்து முடிக்க நினைக்கக்கூடியவர்கள். இது பல நேரங்களில் இவர்களுக்கு ஆபத்தாக அமைந்துவிடும். இதனால் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு நீதிமன்றத்தால் மரண தண்டனை கூட விதிக்கப்படலாம். ஜோதிடத்தில் எட்டாவதாக வரக்கூடிய விருச்சிக ராசி அதிகம் உணர்ச்சி வசப்படுபவர்களாக, வெறித்தனமான நபர்களாக இருப்பார்கள். இவர்கள் பெரும்பாலும் ரகசியமாக தங்களின் செயல்களை செய்ய நினைப்பார்கள். மற்ற நபர்களுடன் ஒரு குறிப்பிட்ட விஷயத்திற்காக மிக எளிதாக பழகக்கூடியவர்கள். இவர்களின் ராசி அடையாளமான தேள் என்பதால் அதன் இயல்பையும் கொண்டிருப்பார்கள். கொடூரமான உயிரினமாக பார்க்கப்பட்டாலும் தன் சந்ததியை வளர்க்க தன்னையே தியாகம் செய்யக்கூடியது தான் தேள். இவர்களுக்கு பிறரின் மரணம் அல்லது இறப்பு அதிகமாக தாக்கும். இதனால் மாரடைப்பால் மரணம் அடைய வாய்ப்பு உள்ளது. தனுசு ராசி சேர்ந்தவர்கள் அதிக சாகச குணத்தை கொண்டு இருப்பார்கள். இவர்கள் ஆற்றல் மிக்கவர்களாகவும் சுறுசுறுப்பான நபர்களாக இருந்தாலும் பெரும்பாலும் அடிமைகளாக அறியப்படுகின்றனர். இவர்களிடம் சிறப்பான தொழில்நுட்பம் திறமைகள் இருக்கும். அதிகமாக ஆன்லைன் கேம் விளையாடுவார்கள். இவர்களின் சாகசம் மற்றும் ஆன்லைன் கேம் இவர்களுக்கு மரணத்தை தரக்கூடிய விஷயமாக அமைந்துவிடும். மகர ராசியினர் கடின உழைப்பிற்கு பெயர் பெற்றவர்கள். இவர்கள் கடினமான வேலையை கூட சிறப்பாக செய்து முடிப்பார்கள். பெரும்பாலும் ஓய்வு கிடைக்காமல் திண்டாடுவார்கள். இவர்களுக்கு போதிய உறக்கமின்மை பெரிய பிரச்சினையாக அமைந்துவிடும். சரியான ஓய்வு இல்லாமல் இருப்பதும் மற்றும் மனக்குழப்பம் இவர்களுக்கும் மரணத்தை ஏற்படுத்தும்.
ஜோதிடத்தில் பதினொன்றாவது ராசி கும்பம். இவர்கள் சிறப்பான செயல்பாடு, செயலில் கவனம் மற்றும் அதிக கவலை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களின் வேலை மற்றும் தொழிலில் சிறப்பான நிதிநிலை ஈட்டக்கூடியவர்கள். இவர்கள் லாபத்திற்காக எதையும் செய்வார்கள், அதில் வெற்றியும் கிடைக்கும். சில நேரங்களில் அவர்கள் நினைத்த விஷயம் நடக்காவிட்டால் ஏற்படக்கூடிய விரக்தி அவர்களின் மரணத்திற்கு காரணமாகிவிடும். மீன ராசியை சேர்ந்தவர்கள் அன்பானவர்களாகவும் அரவணைப்பு காட்டக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அதே சமயம் இவர்கள் மிகவும் தந்திரமான மற்றும் புத்திசாலித்தனத்துடன் செயல்படுவார்கள். நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என அதிக கவனம் செலுத்துவார்கள். அதில் தெரிந்து தெரியாமலோ ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டுவிட்டால் அதை நினைத்து வருந்தி தங்களை தாங்களே காயப்படுத்திக் கொள்வார்கள். இவர்கள் மின்சாரம் தாக்கி இறக்கும் வாய்ப்பு அதிகம்.